ஹலோ ஃப்ரெண்ட், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்து அவங்க ஃப்ரெண்டு வந்து 50% ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிற சேல் நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. எல்லாமே வந்து பாதி காசு தான் அப்படின்னு சொல்லி விற்றுட்ருக்காங்க. ஆக்சுவலி வந்து அவங்க மனோஜை ஏமாற்றி பொருள் வாங்கிட்டு போனாங்க இல்லையா, அவங்க தான் வந்து ஒரு சேல் மாதிரி போட்டு அந்த ஏமாற்றின பொருளெல்லாம் விற்றுட்ருக்காங்க. 5000 ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜு தரேன்னு சொன்னோடனே அவங்களும் ஒரு ஃப்ரிட்ஜை பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கலாம்னு டிசைட் பண்ணி காசு கொடுக்குற நேரம் பார்த்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, நாங்கள் விசாரித்து நீங்கள் உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா தான் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க ஃப்ரெண்டு அந்த கேங் எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு போய் லாக்கப்பில் அடைச்சிடுறாங்க. ஏமாந்ததாக கம்ப்ளைண்ட் கொடுத்த ஓனர்லாம் கால் பண்ணி வர சொல்கிறாரு இன்ஸ்பெக்டர். முத்து அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு நாங்கள் எந்த தப்பும் பண்ணல, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை விசாரிச்சுட்டு தப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் நாங்கள் விட்டுருவோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. உள்ளே இருக்கிறவங்களாம் ஏமாத்தினதை பற்றி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே முத்து கோவம் வருது, அடிக்க போகிறாரு. நீ எங்களை அடிச்சேன்னு வச்சுக்கோயேன், நீ எங்கள் ஆள் தான் சொல்லி மாட்டி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவோம். முத்தோட ஃப்ரெண்டு இருந்துட்டு ஏ அமைதியாடுறா, இவனுங்க சொன்னாலும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு ஒரு கடை ஓனர் வந்து அவங்க பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தா நம்ம மனோஜ் வராரு. அவரோட குரலை கேட்டோடனே முத்து வந்து ஷாக் ஆயிடுறாரு. முத்தோட ஃப்ரெண்டுட்டு இவனும் ஏமாந்துருப்பான் போலவே அப்படின்னு சொல்கிறாரு. மனோஜ் வந்து சார் இந்த ஏன் பொருள் எதுவுமே வெளியில் இல்லை அப்படின்னு சொல்லவும் எந்தெந்த பொருள்லாம் சொல்லிட்டு கணக்கு சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. இதை வந்து நம்ம முத்து இது கண்டிப்பாக இதில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறாரு. இந்த மாதிரி ஏசி டிவி இதெல்லாம் விற்றுருக்கேன் சார், வீட்டில் வர கணக்கு காட்டணும்னு சொல்லிட்டு 4 லட்ச ரூபா வெளில ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. 3 லட்சம் தானே டீலர் கொடுக்கணும், ஏன் 4 லட்சம் ரெடி பண்ண சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க. இல்லை சார் லாபம் வந்துச்சுன்னு வீட்டில் கணக்கு காட்டணும்ல, இல்லை நான் என் பொண்டாட்டி கேள்வி கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறது எல்லாமே முத்து வந்து வீடியோ எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் திருப்பியும் மனோஜ் கிளம்பி போனதும் இன்ஸ்பெக்டர் கிட்ட 2 பேரும் எங்களை விட்டுருங்கன்னு கேட்குறாங்க. இன்னொரு கடை ஓனர்கிட்ட இவங்க உங்கள் கடையில் வந்து ஏதாவது ஏமாத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க ஃப்ரெண்டுன்னு 2 பேரெல்லாம் காமிச்சு கேட்குறாங்க. இவங்கெல்லாம் எதுவும் எங்கள் கடைக்கு வரல அப்படின்னு சொல்லவும் இவங்களெல்லாம் விட்டுடுறாங்க. முத்து எப்போ மாதிரி வீட்டுக்கு போகிறாரு, எல்லாரையும் வர சொல்லிட்டு மனோஜ் பேசுனதெல்லாம் டிவியில் போட்டு காட்டுறாரு. அவங்க அப்பா இருந்துட்டு கூப்பிட்டு கேள்வி கேட்குறாரு, ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ண, ஏமாறுறது சகஜம் தான், அதுக்குன்னு இப்படி ஒரு நாடகம் போடுவியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் கேட்கவும் முத்து இருந்துட்டு இவன் ஏமாந்ததெல்லாம் ஓகே, எனக்கு அந்த 4 லட்சம் பணம் எப்படி வந்துச்சுன்னு தெரியணும் அப்படின்னு எப்பட்றா வந்துச்சு அப்படின்னு மனோஜை மிரட்டி கேட்கவும் விஜயா வந்து உஷாராயிடுறாங்க. போட்டு மனோஜ் அடி அடி அடிக்கிறாங்க. ஏன்டா அந்த மாதிரி பண்ண, அந்த காசு எப்படி வந்துச்சு, யார்ட்டா கடன் வாங்கினியா கடன் வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து ஏங்க இப்படி பண்ணீங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க, பொய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேசுகிறாங்க. விஜயா வந்து அடித்து கடன் வாங்கினியா கடன் வாங்கினியான்னு கேட்கவும் ஆமாம் என் ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு சொல்லிடுறாரு. இதையெல்லாம் மீனாவும் முத்தும் கவனிக்கிறாங்க. கண்டிப்பாக இவங்க பொய் தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறதுலேருந்தே தெரியுது. அடுத்ததாக மனோஜ் வாயிலேருந்து உண்மையாக வர வைக்கிறதுக்காகவும் முத்து மீனாவும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்ன பிளான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.